வணக்கம். Dina Madai செய்தி.
தருமபுரி மாவட்டம் அடுத்த இலக்கியம்பட்டியுட்பட்ட கீழ்மாரியம்மன் கோவில் தெரு, ஜெகநாதர் கோவில் தெரு, பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் கடந்த ஐந்து மாதமாக குடிநீர் சரிவர முறையில்லாததால் விநியோகம் செய்யப்படவில்லை என்று இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தனர். ஆனால் இதுவரையும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் இன்று காலை தருமபுரி சேலம் சாலையில் சாலை மறியல் செய்ய முடிவு செய்தனர். இது குறித்து தகவல் அறிந்து தருமபுரி டவுன் போலீசார் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். சாலை மறியல் செய்ய முயன்ற பொதுமக்களிடம் குடிநீர் கிடைக்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி கூறினார்கள். இதனால் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அப்பகுதி மக்கள் கூறுகையில், எங்கள் பகுதியில் கடந்த ஐந்து மாதமாக குடிநீர் சரியாக வரவில்லை என்றும் பல இடங்களில் பைப்லைன் உடைந்து கிடக்கிறது என்றும் இதனால் தண்ணீர் வீணாக செல்கிறது என்றும் இலக்கியம்பட்டி பகுதியில் ஒகேனக்கல் தண்ணீர் வரும் பைப் லைன் மற்றும் மாற்றி புதியதாக அமைக்க வேண்டும், மேலும் கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என்றனர். Dina Madai செய்திகளுக்காக நமது Dina Madai யூடிப் ஆசிரியர் சந்துரு.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.